விடமடை சுவேலை அமரர் படை சூலம் விசையன் விடு பாந்தமெனவேதான் விழியும் அதிபார விதமும் உடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே கடியுளவு பாயல் பகலிரவே நாது களவிதனில் மூழ்கி வரிதாயே கயவனறிவேனன் இவனும் உயர் நீடு கழலினைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறுபாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே இதயமிக வாடியுடைய பிழை நாத கணபதிய நாம முறை கூற அடையலவர் ஆவி வெறுவ அடி கூற அசலும் அறியாமல் அவரோட அகழ்வதனெடா சொல் எனவு முடிசாட அறிவருளும் ஆணை முகவோனே.